الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب كراهية الخصومة في المسجد ورفع الصوت فيه ونشد الضالة والبيع والشراء والإجارة ونحوها. وعن أبي هريرة رضي الله عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم: من سمع رجلا ينشد ضالة في المسجد فليقل فليقل لا ردها الله عليك فإن المساجد لم تبنى لهذا. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூத்தி பத்தாம் பாடம், பள்ளிவாசலில் வீண் வழக்காவது வீண் வழக்காடுவது, சப்தமிட்டு பேசுவது, காணாமல் போன பொருட்களை தேடுவது, விற்பது, வாங்குவது என்ற விஷயங்களை செய்வது வெறுக்கத்தக்கது ஆகும். இதில் முஸ்லீமில் வரக்கூடிய முதல் ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், காணாமல் போன பொருளை பள்ளிவாசலில் தேடுபவரின் சப்தத்தை ஒருவர் கேட்டால் உமக்கு அல்லாஹ் அதை திருப்பி தராமல் இருப்பானாக என்று கூறவும், நிச்சயமாக பள்ளிவாசல்கள் இதற்காக கட்டப்படவில்லை என்று கூறினார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஐநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு பள்ளியுடைய சில ஆதாபுகளை நமக்கு சொல்லப்படுகின்றது. நேற்று அமர்வில் நாம் பார்த்தோம், பள்ளியில் அசுத்தத்தை ஏற்படுத்துவதும், நாம் உமிழ்நீரை துப்புவதும், அதே போல குப்பைகளை போடக்கூடிய விஷயங்களை தடுக்கப்பட்ட விஷயங்களை நாம் இன்று பார்த்தோம். இன்று பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தில் ஒருவருடைய பொருள் தொலைந்து விட்டது. இது பொதுவாக எங்கு ஏற்படும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த காலத்துல தெருவுல அல்லது வேறு எங்கேயாவது ஒரு வீதியில் தன்னுடைய ஒட்டகத்தையோ அல்லது ஏதோ ஒரு பொருளை காணாம அவர் தொலைத்து விட்டு பள்ளிவாசலுக்கு வந்து என்ன செய்வாரு, என்னுடைய ஒட்டகம் தொலைந்து விட்டது அல்லது என்னுடைய இந்த பொருள் தொலைந்து விட்டது, உங்களில் யாராவது பார்த்தீர்களா என்று கேட்பார்கள். இப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள், இந்த வார்த்தை, நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹு தஆலா உங்களுடைய பொருளை திரும்பி தராமல் இருப்பானாக என்று சொல்லிவிடுங்கள். பிறகு இந்த பள்ளிவாசல் இதற்காக கட்டப்படவில்லை என்றும் தெரியப்படுத்த விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தணும். இப்போ இங்கு இந்த ஹதீஸில் மூலமாக நாம தொலைந்த விஷயத்தை இங்கு வந்து தேட தேடக்கூடிய விஷயத்திலோ அல்லது அனௌன்ஸ்மெண்ட் செய்யக்கூடிய விஷயத்தில், அறிவிப்பு செய்யக்கூடிய விஷயத்தில் இதெல்லாம் என்ன, மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய அல்லது கண்ணியத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டால் பள்ளிவாசல் அல் மசாஜித் எல்லாமே அல்லாஹுடைய இல்லம். எப்பொழுது அல்லாஹு தாலாவிடம் ஒரு விஷயம் சேர்ந்திருக்கின்றதோ அதை சேர்த்து நாம கூறுகின்றோமோ அதனுடைய கண்ணியம் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் அதிகப்படியாக இருக்க வேண்டும். எப்படி காபத்துல்லா என்று நாம் கூறுகின்றோம், பைத்துல்லா என்று கூறுகின்றோம், அதனுடைய கண்ணியம் இருக்கு. அதே போலதான் மஸ்ஜிதுல்லா, மசாஜிதுல்லா என்று குர்ஆனிலும் வருகின்றது, அஹதீஸ்களிலும் வருகின்றது. அப்போ அந்த கண்ணியத்தில் ஒன்று தொலைந்த விஷயம், வெளியே தொலைந்த விஷயத்தை நாம் இங்கு அதை அறிவிப்பு செய்து அல்லது அதை கூச்சலிட்டு கேட்பது என்பது இது வெறுக்கத்தக்கதாக இருக்கின்றது. ஆம், நம்முடைய பள்ளிவாசலில் ஒருவர் எதுவரை என்றால் தொலைத்து விட்டார் என்றால், பள்ளிவாசலில் ஒருத்தர் தொலைத்து விட்டார் என்றால் ஒரு விஷயத்தை அவர் என்ன செய்யட்டும், எந்த அளவுக்கு பாருங்க பேணுதலாக இருப்பதற்காக வெளியே நின்று, பள்ளிவாசலுக்கு வெளியே நின்று என்னுடைய இந்த விஷயம் தொலைந்து விட்டது, இதை உங்களுக்கு கிடைச்சதா என்று கேளுங்க என்ற அளவுக்கு உலமாக்கள் இந்த கண்ணியத்தை பேண வேண்டும் என்று தெரியப்படுத்துறாங்க. ஆம், நம்முடைய பள்ளிவாசலிலோ அல்லது பொதுவாக ஏதாவது விடுபட்டது என்றால் அதை நாம் அங்கிருக்கக்கூடிய முஸ்லீம் முசல்லீம்களுக்கு அதை தெரியப்படுத்துவதனால இது எந்த ஒரு குற்றமாகாது. ஆனால் தொலைந்த விஷயம் வெளியே தொலைந்து விட்டு அதை இங்கு வந்து அறிவிப்பு செய்வதோ அல்லது அதை பற்றிய தேடுதல் இருப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கூறியிருக்கின்றனர். எதுவரை என்றால் உங்களுடைய அந்த பொருளே கிடைக்காமல் போகட்டும் என்று கூறினார்கள். அதே போலதான் அடுத்த ஹதீஸிலும் ஒருவர் வியாபாரம் செய்கின்றார், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தை செய்கின்றார், விற்கின்றார், வாங்குகின்றார் பள்ளிவாசலுக்குள் என்றால் அப்படிப்பட்ட வியாபாரத்தையும் என்ன செய்யட்டும், லா அர்பஹல்லாஹு திஜாரத்தக, அல்லாஹு தஆலா உன்னுடைய வியாபாரத்தில் அபிவிருத்தியும் பரக்கத்தையும் ஏற்படுத்தாமல் இருப்பானாக என்று சொல்லிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, இந்த பள்ளிவாசல் இதற்காக கட்டப்படவில்லை. அப்ப பள்ளிவாசல்ல பிசினஸ் செய்வதோ டிரான்சாக்சன் அந்த வாங்குவது கொடுப்பது என்ற விஷயங்கள் இருப்பது என்பது கூடாது. இது இதுவும் என்ன தடை செய்யப்பட்டதாக இருக்கு. அதனாலதான் உலமாக்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பள்ளிவாசலில் பேச வேண்டாம் என்று கடுமையாக நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். ஆம், ஒரு மனிதர் பள்ளிவாசலே தங்குகின்றார். எடுத்துக்காட்டாக ஏத்திகாஃபில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் நமக்கு ரமதானுடைய காலத்தில். அங்கு உணவு ஏற்பாடு செய்யாத ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். சில பள்ளிவாசல்ல வெறும் நாம தங்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி நம்முடைய வீடு பக்கத்திலும் இருக்க இருக்கக்கூடிய இந்த நிலை ஏற்படவென்றால் நமக்கு உணவுடைய ஆர்டர் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பொழுது ஏத்திகாஃபில் இருக்கக்கூடியவர் என்ன செய்யலாம், வெளியே சென்று கூட வாங்கிட்டு வரலாம் என்று அனுமதி இருக்கும் பொழுது அங்கு பள்ளிவாசலில் இருந்து அவர் ஆர்டர் செய்வது அது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் யாருக்கு இங்கேயே குறிப்பாக குறிப்பாக ஏத்திகாஃப் வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடியவர் அவர் தன்னுடைய அத்தியாவசிய தேவை தேவை என்ன செய்து கொள்ளலாம், அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் வியாபாரங்களை செய்வது, எந்த வியாபாரமாக இருக்கட்டும், அது வியாபாரங்களை செய்வது குட வாங்குவது கொடுப்பது என்ற விஷயங்கள் நாம் பள்ளிவாசல் செய்வதை தடுத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல் அல்லாஹ் தஆலாவுடைய வியாபாரத்தில் பர்க்கத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று. மூன்றாவது விஷயத்தையும் இந்த ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். கூச்சலிடுவது, சப்தமாக பேசுவது, நாம் எப்படி வீட்டில பேசுவது போல பள்ளிவாசலில் நாம பேச முடியாது. என்னடா இது அல்லாஹுடைய இல்லம், இந்த இல்லத்தில் அல்லாஹுடைய திக்ரை நம்ம முழங்கக்கூடியவர்களும் அல்லாஹ் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய இந்த ஒரு அல்லாஹுடைய நினைவூட்டலுடைய வார்த்தைகள் தான் இங்கு கேட்கப்பட வேண்டுமே தவிர நம்முடைய கூச்சல்கள், நம்முடைய வழக்குகள் இங்கு விஷயத்தில் இங்கு நாம ஏற்படுத்தக்கூடாது. மனிதன் தன்னுடைய சுயநலவை இழந்து, குறிப்பாக கோபத்தை இழந்து சில வார்த்தைகளை விடக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை, நான் புகாரில் வரக்கூடிய இந்த சம்பவம், உமர் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல ரெண்டு பேரை பார்த்தாங்க. ரெண்டு பேரும் என்ன பேச்சுவார்த்தையில ரொம்ப அவங்களுடைய இரண்டு பேருடைய சப்தம் ஓங்கி கொண்டு இருந்தது, உறக்க பேசக்கூடியவராக இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு யார் அது ரெண்டு பேரும் கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. கூப்பிட்டு வந்து நீங்க எந்த ஊரு என்று கேட்டார். நாம அஹ்லு தாயிஃப், நம்ம தாயிஃபை சார்ந்தவர்கள், தாயிஃபு நகரத்தில் சார்ந்தவர்கள் என்று சொல்லும் பொழுது, நீங்க தாயிஃப் மக்கள் என்று நான் உங்களை விடுறேன், இங்க இருக்கக்கூடிய மக்களாக இருந்தேன்னா உங்களை வந்து உங்களுக்கு கண்டிச்சிருப்பேன், உங்களுக்கு தண்டனை கொடுத்து அடிச்சு கண் கண்டிச்சிருப்பேன் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த விஷயத்தை கூறிவிட்டு, பள்ளி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி வாசல்ல உங்களுடைய குரல்களை நீங்கள் சப்தமாக பேசுகின்றீர்களா என்று நபி ஸல் அங்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கண்டிச்சார்கள். இதுவும் என்ன புகாரில் வரக்கூடிய ஹதீஸு நமக்கு இருக்கின்றது. புகாரில் வரக்கூடிய நானூத்தி எழுபதாவது ஹதீஸில் இருக்கு. இங்கேயும் என்ன பள்ளிவாசல்ல நாம் அல்லாஹ் திக்ர செய்யக்கூடிய விஷயத்திலும் ஈடுபாடுகள் செய்யக்கூடிய விஷயத்திலும் நாம் செய்ய வேண்டும். பேச வேண்டும் என்ற அவசியம் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம் மெதுவாக பேச வேண்டும். இந்த ஓரத்துல உட்கார்ந்து கொண்டு அந்த ஓரத்துல இருக்கக்கூடியவருக்கு நாம சப்தமாக பேசுவது என்பது என்ன இடைஞ்சலை தரும். அது மட்டுமல்ல, இது பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை நாம் கண்ணியப்படுத்தாத ஒரு நிலையாக ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆக இந்த விஷயங்கள் பள்ளிவாசலுடைய ஆதாபில் ஒன்று. அல்லாஹுடைய இல்லத்தை நாம் கண்ணியப்படுத்துவது என்பது ஈமானின் ஒரு இது இருக்கு. ஒரு ஆபீஸுக்கு போகும் பொழுது அல்லது ஒரு இடத்துல நம்ம போறோம்னா அங்க கீப் சைலன்ஸ் என்று சொன்னாலே அவ்வளவு சைலன்ஸாக இருப்போம். அல்லது டாக்டருடைய கிளினிக்கு செல்லும் பொழுது கீப் சைலன்ஸ் என்று சொல்லும் பொழுது நம்ம குழந்தைகளையும் அங்கே அட்டகாசம் செய்யும் பொழுது மௌனமாக அதை செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நாம் இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். சிறு குழந்தைகள் அது நம்ம எதுவுமே செய்ய முடியாது. சிறு குழந்தைங்க வராங்க, அவங்க சப்தம் போடுறாங்க, அது எந்த ஒரு தடையும் கிடையாது. குழந்தைகள் வரட்டும், அவர்கள் வரக்கூடிய அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனையில் அவர்கள் வருகின்றார் என்றால் அதில் எந்த ஒரு தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் குழந்தைகளை சஹாபியாக்கள் கொண்டு வரக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ஆனா இங்கு நாம நாம் பெரியோர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை நாம கவனம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் வைத்து அதை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன்.